நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடல்ல ஏற்படுகின்ற நோய்களில் பெரும்பாலான நோய்கள் நாம் இன்று புரிந்து கொள்வது உடல் சார்ந்த காரணங்கள், உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சார்ந்த காரணங்கள், உணவு சார்ந்த காரணங்கள், வாழ்வியல் முறை சார்ந்த காரணங்கள், தொற்று சார்ந்த காரணங்கள், பரம்பரை ரீதியாக ஏற்படக்கூடியது அப்படிங்கிற வகையில நிறைய வகை வகையான காரணங்களால் நோய்கள் ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலும் அதற்கு ஏற்ற சிகிச்சைகளும் வைத்திருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நோய்களுக்கான காரணம் முறையாக புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மாறி இருக்கும் போது இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பரிசோதனைகள்ல நிறைய வகையான பரிசோதனைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நோயை ஒத்து இருக்கக்கூடிய காரணங்களும் காரணிகளும் இல்லை என்றாலும் கூட நோயினால் அவதிப்படுவது போல உடலும் மனதும் சிரமப்படும் போது நமக்கு மனதுக்குள்ளேயே ஒரு படபடப்பும் பயமும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். என்ன காரணத்தால் நோய் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும் போது அதை நாம் மாற்றிக்கொள்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கும். ஆனால் காரணமே இல்லாமல் நம்ம உடம்புல ஏன் நோய் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நோயை தீர்ப்பதற்கான பதிலும் என்னங்கிற ஒரு குழப்பமும் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். மனித உடல் அப்படிங்கிறது வெறும் தசைகளாலும் இரத்தத்தாலும் எலும்புகளாலும் எலும்பு மஜ்ஜையாலும் ஆனது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கின்ற வரை மட்டும் நம்முடைய நோய்க்கான காரணங்களையும் நோயை முழுமையான தீர்க்கக்கூடிய வழிமுறைகளையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பஞ்சபூதங்களால் ஆன அப்படிங்கிறது ஒரு புரிதலும், பஞ்சபூதங்களுடைய அமைப்பாக உடல்ல வாத பித்த கபம்னு மூன்று தோஷங்கள் இருக்கிறதும், இந்த வாத பித்த கபம்ங்கிற மூன்று தோஷங்கள் உடல்ல இருக்கக்கூடிய ரத்தம், தசைகள், கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் மற்றும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலும், அதோடைய அடிப்படையிலேயே உடல்ல இருக்கக்கூடிய வர்மங்கள் பலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலும், வர்மங்களுடைய அடிப்படையில தான் உடல்ல இருக்கக்கூடிய அவயங்களுடைய சக்தி பிரிதலும், அவைதான் உடலில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுத்து கொடுக்கக்கூடிய சக்கரங்களுடைய செயல்பாடுகளை சீரமைத்து வைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலும் நமக்கு ஏற்படாத வரை உடல்ல ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களுக்கு இன்றைக்கு தீர்வு கிடையாது. இன்றைக்கு மனதில் ஏற்படுகின்ற நோய்களுக்கு பெரும்பாலும் நமக்கு தீர்வு கிடைக்காது. வெறும் மருந்துகளை தான் சாப்பிடணும், ஆயுட்காலம் முழுவதும் சாப்பிடணும். அப்பொழுதும் பிரச்சனைகள் தீராது. சில நேரங்களில் பிரச்சனைகள் அதிகமாகிறதும் சில நேரங்களில் பிரச்சனைகள் குறையதும் நமக்கு நிறைய சிரமங்கள் உண்டாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? இதற்கான காரணம் என்ன தெரியுமா? உடலுடைய சக்தி ஓட்டங்கள் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்கக்கூடிய நாம் அனைவருமே அந்த சக்தியை உடலுக்குள் எவ்வாறு கொண்டு வருகிறோம், அந்த சக்தியை உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் எவ்வாறு பிரித்தளித்து நம்மை காப்பாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பெரும்பாலும் நமக்கு ஏற்படுகின்ற நோய்கள் புரியாத நோய்களாகவும், காரணம் புரியாத நோய்களாகவும், தீர்வு இல்லாத நோய்களாகவும் உணரப்படுவதை பார்க்கிறோம். தமிழ் மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் இன்றைக்கு நோயை அணுகும் போது இந்த ஒரு புரிதலுடைய அடிப்படையில அந்த நோயை அணுகிறதுனால தீர்க்க முயற்சி பண்றதுனால தான் இன்னைக்கு பெரும்பாலான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறையாகவும், குணப்படுத்த முடியாத அளவுக்கு முற்றி போய் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் கூட நோயுடைய சிரமத்தை குறைத்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு வழிமுறையாகவும் இருக்கிறது நம்ம பார்க்கணும். அந்த வகையில இன்றைக்கு மணிபூரக சக்கரம்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரத்துடைய செயல்பாடுகள், அந்த சக்கரத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட விளைவுகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். மணிபூரக சக்கரம்ங்கிறது நம்முடைய மேல் வயிறில் இருக்கக்கூடிய சக்கரம். செரிமானம் சார்ந்த உறுப்புகள், கணையம் சார்ந்த உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான சக்கரமாக மணிபூரக சக்கரம் இருக்கிறத பார்க்கிறோம். மஞ்சள் நிறமான ஒரு ஒரு தங்கத்தை போன்று ஜொலி ஜொலிக்கக்கூடிய ஒரு சக்கரமாக மணிப்பூரக சக்கரம் இருக்கிறது. எப்படி வந்து சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது நீர் மகாபூதத்தால் ஆனதோ, அதே போல மணிப்பூரகம் நெருப்பு மகாபூதத்தால் ஆனதாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த நெருப்பு மகாபூதம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடலுடைய இயக்கத்துக்கும் வளர்சிதை மாற்றத்துக்கும் இன்றைக்கு நம் ஆயுளுக்கும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறதுனால மணிப்பூரக சக்கரம் அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை காக்கக்கூடிய, நம்முடைய வாழ்வை நீட்டிக்கக்கூடிய சக்கரமாக இருக்கிறத பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரம் சீராக நம்ம உடம்புல இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அறிகுறிகள் நமக்கு இருக்கும்னா, நம்முடைய உறுதியான தன்மை, திடத்தன்மை, எடுக்கக்கூடிய முடிவுகளில் இருக்கக்கூடிய திடத்தன்மை அனைத்துமே மணிப்பூரக சக்கரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். செல்ஃப் எஸ்டீம் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை, நம்பிக்கை, ஆக்கபூர்வமான சிந்தனைக்கு மணிப்பூரக சக்கரம் மிக முக்கியமானது. வில் பவர்னு சொல்லக்கூடிய எதையும் சாதிக்கக்கூடிய மனநலன், குணநலன், அதற்கான முயற்சி, கற்றுக்கொள்வதற்கான முயற்சி, விடாமுயற்சி அனைத்துக்குமே மணிப்பூரக சக்கரம் தான் மிகுந்த முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கான்ஃபிடன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையிலிருந்து உற்சாகமான தன்னம்பிக்கை, இயக்க முடியாத விஷயத்தையும் இயக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஏற்படுகின்ற தன்னம்பிக்கை வரை மணிப்பூரக சக்கரத்துடைய அடிப்படை குணங்களாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய செரிமானம், செரிமானம் சார்ந்த உறுப்புகள், தாதுக்களுடைய உருவாக்கம், ஒவ்வொரு இடத்திலும் நாம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையான உடல் திசுவாக மாறுவது வரை அனைத்துமே இந்த மணிப்பூரக சக்கரத்துடைய அடிப்படை வேலையாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த மணிப்பூரக சக்கரத்துல சக்தி குறைபாடு ஏற்படும் போது, சக்தி ஓட்டங்கள் தடையாகும் போது நமக்கு என்ன சிரமங்கள் ஏற்படலாம்? உடலுடைய தன்னம்பிக்கையின்மை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு தன்னம்பிக்கையற்று இருக்கக்கூடிய குழந்தைகளும் பெரியவர்களும் இன்றைக்கு வேலையில் கூட என்னை விட என்னுடைய கூட்டாளிக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை விட, அறிவை விட எனக்கு நல்ல அறிமுகமும் அறிவும் இருக்கிறது. இருந்தாலும் முக்கியமான மீட்டிங்ல, முக்கியமான இடங்கள்ல கேள்விகள் கேட்கும் போது அதற்கான விடையும் தீர்வும் என்னிடத்தில் இருந்தால் கூட சொல்ல முடியாத அளவுக்கு நான் தன்னம்பிக்கையற்று இருக்கிறேன் நம்ம சொல்றோம் இல்லையா? அதற்கு முக்கியமான காரணம் மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்துடைய தடை தான். தன்னம்பிக்கை அற்ற தன்மை மட்டுமல்ல, நம்மேலே நமக்கு ஒரு நம்பிக்கையற்ற தன்மை ஏற்படுவதற்கும், அதே போல உடலில் ஏற்படுகின்ற எல்லா விதமான செரிமானம் சார்ந்த சிரமங்களுக்கும், இன்றைக்கு நம்முடைய மூட் ஸ்விங்ஸ் சொல்லக்கூடிய சில நேரம் மகிழ்ச்சியோடு இருப்பது, சில நேரம் கோவப்படுவது, சில நேரம் சண்டை பிடிப்பது, சில நேரம் மிகுந்த டிப்ரெஷன் சொல்லக்கூடிய மன அழுத்தத்திற்கு போவது அனைத்திற்குமே மணிப்பூர சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேல பூர் digestion சொல்லக்கூடிய இன்றைக்கு செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிரமங்களுக்கும் இது ஒரு காரணம். இப்ப நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள்ல பத்து அறிகுறிகள்ல ஐந்து அறிகுறி உங்களுக்கு இருந்தா கூட உங்களுடைய மணிபூரக சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். முதலாவது புலம்பல். நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நெகட்டிவா புலம்பிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். தன்மேல் தவறு கிடையாது, ஆனா அடுத்தவர்கள் எனக்கு இந்த மாதிரி துரோகத்தை செஞ்சுட்டாங்க, இந்த சிரமத்தை கொஞ்சிட்டாங்க நமக்கு சொல்லக்கூடிய அந்த ஒரு புலம்பல் அப்படின்னு சொல்லுவோம். எதிர்மறையாக இருக்கக்கூடிய புலம்பல் அப்படிங்கிறது இன்றைக்கு மணிபூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்டிருக்கிறது நமக்கு இருக்கக்கூடிய முதல் அறிகுறி. இரண்டாவது, உதவி செய்வதற்கு எல்லாருமே இருந்தும் கூட யாருமே இல்லாதது போல உணரக்கூடிய ஒரு சூழல். இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம் கூட நம் குடும்பமோ நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ அல்லது இறைவனோ இருக்காருன்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்மால் அந்த சிரமத்திலிருந்து முழுமையாக வெளிவர முடியும். ஆனால் நம்ம நிறைய பேரை பார்ப்போம், எல்லாமே இருக்கும், ஆனால் திரும்ப திரும்ப அதே ஒரு எண்ணத்தோடு, எதிர்மறை எண்ணத்தோடு சில நேரம் தற்கொலை செய்யக்கூடிய எண்ணங்கள் கூட ஏற்படுவதற்கு காரணமே மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபட்டு இருப்பது தான். அதே போல தன்னம்பிக்கையின்மை, ஏற்கனவே நான் சொன்னேன், இன்றைக்கு மணிப்பூரக சக்கரம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய தன்னம்பிக்கையும் நாம் விரும்பிய விஷயத்தை அடைவதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சி. அந்த வகையில தன்னம்பிக்கையின்மை நமக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதற்கு முதல் காரணம் மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு தான். லேக் ஆஃப் மோட்டிவேஷன் சொல்லுவோம். ஒரு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்றது நாமே எடுக்கக்கூடிய முயற்சி தான். காலை எழுந்துக்கணும், காலை கடன்களை முடிக்கணும், வேலைக்கு போகணும், நேரத்திற்கு சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் இன்றைக்கு நமக்கு யாரும் சொல்லி செய்ய வேண்டியது இல்லை, நாமே செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது லேக் ஆஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய இயக்கத்தை மட்டுமல்ல, நம்முடைய செயல்பாடை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையையே நிறுத்தி விடுவதை பார்க்க முடியும். மிக கவனத்தோடு நாம் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல இன்றைக்கு போதைப் பொருட்களை பயன்படுத்துதல், சக்கரை நோயாளின்னு தெரிஞ்சும் இனிப்பை சாப்பிட்றது, இன்னைக்கு இதய நோயாளின்னு தெரிஞ்சும் கொழுப்பான உணவுகளையும் அசைவ உணவுகளையும் சாப்பிடுவது, இதுவும் இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு பாதிப்பை உருவாக்குறதை பார்க்கிறோம். இதற்கு காரணமும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுகின்ற காரணமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு தான். டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநோயும், ஒரே எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் திளைத்து இருக்கக்கூடிய ஸ்கிசோஃப்ரீனியான்னு சொல்லக்கூடிய மனநோய்களும், லேக் ஆஃப் இனிஷியேட்டிவ் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு முயற்சி நம்ம செய்யணும்னு முயற்சி பண்ணாலும் அதை செய்வதற்கான ஒரு தூண்டுதல் நம்மிடம் இல்லாமல் போவதற்கான காரணமும், தைரியம் இல்லாமல் போவதற்கான காரணமும், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு விஷயம் மாறுதல் அடையும் போது அந்த மாறுதலை அடைய முடியாத அளவுக்கு நெகட்டிவா வரக்கூடிய சில எண்ணங்களும், எல்லாவற்றுக்கும் மேல சின்ன சின்ன சிரமங்களை கூட மிகப்பெரிய பிரச்சனையாக ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடிய குணங்களும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடியதற்கான காரணம் மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான். அதாவது ரொம்ப அழகா சொல்லணும்னா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாம் நமக்கு செய்து கொள்ளக்கூடிய விஷயங்களை கூட நிறுத்தி அடுத்தவருக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் மிகப்பெரிய அளவில் தடைபட்டு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான். அந்த அளவுக்கு மணிப்பூரக சக்கரம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய உடல்ல பாதிக்கப்பட்டதுன்னா, இன்றைக்கு சர்க்கரை நோயிலிருந்து, செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோயிலிருந்து, ஈரல் நோயிலிருந்து, இன்றைக்கு செரிமான உறுப்புகள்னு நம்ம சொல்லக்கூடிய ஈரல், மண்ணீரல், பித்தப்பை, வயிறு, குடல் இந்த எல்லா வகையான உறுப்புகளோட செயல்பாடுகளும் மாறிப்போய் நோய்கள் ஏற்படுவதற்கான காரணம் இந்த மணிபூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம ஒரு நூறு பேர் இருக்கோம்னா ஒரு பேப்பர் எடுத்து நான் சொன்ன பத்து அறிகுறிகளை எழுதி இதுல எத்தனை அறிகுறிகள் நமக்கு இருக்குன்னு நீங்க டிக் பண்ணி பார்த்தீங்கன்னா குறைந்தது ஐந்தோ அல்லது ஐந்துக்கு மேலேயோ நமக்கும் அந்த சிரமம் இருக்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு ஒரு வயிறு உப்புசம் ஆகும்போது ஒரு மருத்துவரை போய் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம், நம்முடைய மனதில் ஒரு உற்சாகமின்மை ஏற்படும் போது, தன்னம்பிக்கையின்மை ஏற்படும் போது நாம் போய் ஒரு மருத்துவரை சந்தித்து அதற்கான முறையான காரணத்தை புரிந்து கொள்கிறோமானா கிடையாது. இன்றைக்கு இறைவன் நம்ம படைக்கும் போது நம்மில் அனைவருமே வெற்றியாளராக திகழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் படைக்கிறத பார்க்கிறோம். இதில் எத்தனை பேர் நம்முடைய உடலை புரிஞ்சுக்கிறோம், எத்தனை பேர் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் எவ்வாறு வேலை செய்கிறது, பஞ்சபூத தத்துவம் எவ்வாறு இருக்கிறது, திரிதோஷ தத்துவம் எவ்வாறு இருக்கிறது, சப்த தாதுக்களுடைய தத்துவம் எவ்வாறு இருக்கிறது, பஞ்ச கோஷங்கள் எவ்வாறு இருக்கிறது, ஏழு சக்கரங்கள் எவ்வாறு இருக்கிறதுங்கிறது புரிதலுடைய அடிப்படையில் எத்தனை பேர் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அணுகிறோம். சித்தர்கள் ஒன்றும் நேரடியாக வானத்திலிருந்து குதித்தவர்கள் கிடையாது, அவர்களும் நம்மை போல் பிரிந்தவர்கள் தான். ஆனால் நம்மை போல் பிறந்த போதிலும் அவர்களுடைய வாழ்க்கை குறிக்கோளாக நம் உடலை மற்றும் இயற்கையை காக்கக்கூடிய நல்லெண்ணத்தோடு அவர்கள் உடலை புரிந்து கொண்டதால தான் இந்த சக்கரங்களை பற்றியும் சக்கரங்களால் ஏற்படுகின்ற அதிசய தன்மைகளையும் புரிந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறைக்கு சென்றதுனால தான் நம்மால் அடைய முடியாத இடத்தையும் நீண்ட ஆயிரம் வருடங்களாகியும் இன்னும் அவர்களுடைய கொள்கைகளை நாம் பின்பற்றக்கூடிய அளவுக்கு நல்ல மாற்றத்தையும் சமூகத்திற்கு உருவாக்கி கொடுத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கு மணிப்பூரக சக்கரம் அப்படிங்கிறது வெறும் சர்க்கரை நோய்க்கு காரணமானது, இதய நோய்க்கு காரணமானது, செரிமான நோய்க்கு காரணமானதுன்னு கிடையாது. தினசரி வாழ்க்கையில் நம்முடைய மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமானது எதுனா மணிப்பூரக சக்கரம் தான். இன்னைக்கு யாரெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல் மனிதனா இருக்க விரும்புறீங்களோ நீங்கள் அனைவருமே உங்களுடைய கவனத்தை உங்களுடைய மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை மட்டும் உங்களால செய்ய முடியும்னா உங்களோட ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக கூட நாம் மாற முடியும். அந்த வகையில மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய பத்து உணவுகளை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது இஞ்சி. இஞ்சியா அப்படின்னு நம்ம கேட்போம். இஞ்சி செரிமான மண்டலத்திற்கான மிகப்பெரிய ஒரு மருந்தாக பயன்படுகிறது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஜீரணம் ஏற்பட்டாலும், வாயு தொந்தரவு ஏற்பட்டாலும், வயிறு உப்புசம் ஏற்பட்டாலும், பசியின்மை ஏற்பட்டாலும், ருசியின்மை ஏற்பட்டாலும், வயிற்றில் உணவு கல்லு போல் தேங்கி இருக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் நாம் இருந்தாலும் கூட இஞ்சியை அரைத்து எடுக்கக்கூடிய விழுது, அதில் சிறிதளவு தேன் கலந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இஞ்சியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாக வயிற்றுக்குள் சென்று அமிலத்தை சுரக்கக்கூடிய காரணிகளை சீராக்கி நம்முடைய செரிமான மண்டல நோய்களை நீக்குகிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு காரணமாக பார்க்கிறோம். ஆனால் இஞ்சி மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய அந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால தான் இந்த ஒரு மாற்றத்தை இஞ்சியால் செய்ய முடிகிறது அப்படிங்கிறத நம்ம யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கிறதோ அவர்கள்லாம் இஞ்சியை தொடர்ந்து பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே செரிமானம் சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல, ஆரோக்கியம் சார்ந்த நல்ல விஷயங்களும் நல்லபடியாக ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த வகையில இஞ்சியிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு உணவாக அல்லது இஞ்சியை உணவில் சேர்க்கக்கூடிய பழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே நம்முடைய மணிபூரக சக்கரம் பலமாகிறத நம்ம பார்க்க முடியும். மஞ்சளை பொறுத்தவரையிலும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு மஞ்சளை விட சிறப்பாக ஏழு தாதுக்களையும் ஐந்து அவயங்களையும் நூற்றி எட்டு வர்மங்களையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான உணவே இல்லைன்னு சொல்லலாம். மஞ்சளை உணவில் சேர்ப்பது கிருமிநாசினி குணத்திற்காக, செரிமானத்திற்காக நம்ம நினைக்கிறோம், கிடையாது. மஞ்சளை உணவில் சேர்ப்பது மிகப்பெரிய அளவில் இந்த சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்காகத்தான். இந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராகும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மிகச்சிறந்த அளவுல உடல்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மாறுபாடு அடைவதை நாம் பார்க்க முடியும். கருவாப்பட்டை, இன்றைக்கு கருவாப்பட்டையை பற்றி நடந்திருக்கக்கூடிய ஆராய்ச்சிகள்ல எண்பது சதவீதம் ஆராய்ச்சி அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு உடலுக்கு உதவுகிறது அப்படிங்கிறத நிரூபித்திருக்கிறது. ஆனால் நம்முடைய தேடல் வெறும் ஒரு மூலக்கூறு அல்லது மூலக்கூறுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் இருக்கிறதுனால இன்றைக்கு இன்னும் கருவாப்பட்டையை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு சமூகமாகத்தான் நம்ம இருக்கும். கருவாப்பட்டை மிகப்பெரிய அளவில் மணிப்பூரக சக்கரத்தை தூண்டுவிக்கக்கூடிய, ஆட்டுவிக்கக்கூடிய, மணிப்பூரக சக்கரத்திலிருந்து உருவாகக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மருந்துங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. அதனாலதான் கருவாப்பட்டையை பொதுவாக சமையலில் அதிகமாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் இன்றைக்கு சமூகத்தில் குறைந்து போய்விட்டதை பார்க்கிறோம். ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பு வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண உணவுகள்ல கூட கருவாப்பட்டை இருக்கிறத பார்க்க முடியும். வீட்டில் மிளகாய் தூள்கள் அரைக்கும் போது, மஞ்சள் தூள் அரைக்கும் போது கருவாப்பட்டையை அதில் உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம வச்சுட்டு இருந்தோம். துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு அந்த வழக்கம் அற்று போய் நாம இருக்கிறதுனால நமக்கு சிரமங்கள் அதிகமாகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை சீரமைக்கக்கூடிய அழகான அருமருந்துகள்ல ஒன்றாக இந்த கருவாப்பட்டை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரத்தை தூண்டக்கூடிய சுலபமான உணவில் சேர்க்கக்கூடிய மருந்தாக, உணவாக இந்த கருவாப்பட்டையை நிச்சயமா நம்ம பயன்படுத்தலாம். வெந்தயத்துடைய பயன்பாடுகள், இந்த வெந்தயம் ஏன் சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாக இருக்கிறதுங்கிற கேள்விக்கான பதில் யார்கிட்டையும் கிடையாது. வெந்தயத்திலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறு சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கா? இல்ல. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரையை கட்டுப்படுத்த கூடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதை பார்க்கிறோம். ஆனா அப்படி நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே சர்க்கரையை இவ்வளவு வேகமாக கட்டுப்படுத்த பதிலே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா வெந்தயம் இன்றைக்கு மணிப்பூரக சக்கரத்தில் மிகப்பெரிய அளவு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மூலிகையாக, உணவாக இருக்கிறதுனால தான் சர்க்கரை நோயாளிகள் இந்த வெந்தயத்தை பயன்படுத்தும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்கிறோம். சர்க்கரை நோயாளிகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளை விட மணிப்பூரக சக்கரத்தை சீரமைப்பதற்கான உணவுகளை எடுத்துக்கொண்டு பாருங்களேன். கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய் கட்டுப்பட்டு விடுவதை விட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகளும் உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக்கும் போது சீரண மண்டல நோய்கள் கூட அற்ற ஒரு நிலை நமக்கு ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். அதிமதுரத்துடைய பயன்களை பற்றி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு அதிமதுரத்துடைய பயன்களுடைய வரிசையை நம்ம எழுதணும்னா எப்படி இன்றைக்கு வல்லாரை முதல் கொண்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு இருக்கோ அந்த மாதிரி நிச்சயமாக அதிமதுரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதிமதுரம் அப்படிங்கிறது இன்றைக்கு உடலுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்கி வாதபித்த கபத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்களை மாற்றி உடலில் இருக்கக்கூடிய சப்த தாதுக்களை சீராக்கி உடல்ல வர்மங்களை சீராக்கி வர்மங்களுக்கிடையே இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் வரை சீராக்கி உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்தாக அதிமதுரம் இருக்கிறத பார்க்க. இந்த அதிமதுரத்தை முறையாக நாம் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவுல மணிப்பூரக சக்கரம் தூண்டப்படுறதுனால தான் செரிமான மண்டல உறுப்புகள்னு சொல்லக்கூடிய ஈரல், பித்தப்பை, கணையம் இந்த மூன்று உறுப்புகளுக்கிடையே இருக்கக்கூடிய சிரமங்களும் மூன்று உறுப்புகளில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத நோய்களும் மிகப்பெரிய அளவில் தீர்ந்து போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். ஏலக்காயுடைய பயன்களை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சுவாதிஷ்டான சக்கரத்தை தூண்டக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகள்ல ஒன்றாக ஏலக்காய் இருக்கிறத பார்க்கிறோம். மணிப்பூரக சக்கரத்தை தூண்டக்கூடிய மிகப்பெரிய உணவுகள்ல ஏலக்காய் ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். உணவில் தினசரி ஒரே ஒரு ஏலக்காயை நாம் தொடர்ந்து சேர்த்தாலே போதும், சுவாதிஷ்டான சக்கரமும் மணிப்பூரக சக்கரமும் சீராகும் போது நம்முடைய அடிவயிறிலிருந்து மேல் வயிறு வரை இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராகும் போது பெரும்பாலும் இன்றைக்கு வாழ்வியல் முறையில் ஏற்படக்கூடிய நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான நிலையை நாம் அடைவதை பார்க்க முடியும். புதினாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சுவைக்காகவும் வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான உறுப்புகளுக்கு பாதிப்புகள் ஏற்படும் போதும் வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் ஏற்படும் போதும் புதினா ஒரு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்துறதையும் புதினா சட்டினியை பொதுவாக பயன்படுத்துறதையும் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு புதினா எத்தனை பேருக்கு தெரியும் மணிப்பூரக சக்கரத்தில் வேலை செய்யக்கூடிய மிக அழகான அருமருந்து என்று? புதினாவை நாம் பயன்படுத்தும் போது மணிப்பூரக சக்கரம் நன்றாக வேலை செய்யும் போது செரிமான உறுப்புகளும் செரிமானத்தின் போது உருவாகின்ற கழிவுகளும் முழுமையாக சீராக வெளியேற்றப்படும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். மேலோட்டமாக நாம் புதினா ஜீரணத்திற்கு நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனா புதினா மணிப்பூரக சக்கரத்திற்கு நல்லது அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய செரிமானம் சீராகிறத நம்ம பார்க்கிறோம். புதினாவை போலவே நம்முடைய சமூகத்தில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்ற மற்றும் ஒரு கீரை தான் கொத்துமல்லி. கொத்துமல்லி தழையை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு சாம்பார் செய்தாலும் ரசம் செய்தாலும் சைவம் செய்தாலும் அசைவம் செய்தாலும் சமைக்காமல், அதாவது கொதிக்க வைக்காமல் அந்த இலையை போட்டு மூடி வைத்து நாம் உபயோகப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அருமருந்துகள்ல கொத்துமல்லி தழை ஒன்றாக இருக்கிறத பார்க்கிறோம். கொத்துமல்லி தழை நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்ல, இன்றைக்கு மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தி மணிப்பூரக சக்கரம் வேலை செய்யக்கூடிய உறுப்புகள்னு சொல்லக்கூடிய வயிறு, ஈரல், பித்தப்பை மற்றும் கணையம் இந்த உறுப்புகளை பலப்படுத்துறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உடல் சந்திக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஜீரகம் சீர் அகம், இன்றைக்கு அதோடைய பெயரே நம்முடைய செரிமானத்தை தூண்டக்கூடியது தான். அதே போல துளசி இன்றைக்கு மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துகள்ல ஒன்று. இந்த பத்து மூலிகைகள்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னா பொதுவாகவே இதோடைய பயன் மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு பயனாக இருந்தாலும் கூட நமக்கு அதோடைய பயன்கள் உண்மையான பலன் என்னங்கிறது தெரியாமலேயே உணவில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஜீரகத்தை வயிறு சார்ந்த உபாதைகளுக்கு பயன்படுத்துவதும், இன்றைக்கு துளசியையும் கொத்துமல்லியையும் புதினாவையும் ஜீரண மண்டல உறுப்புகளுக்காக பயன்படுத்துறதையும், வெந்தயத்தை சர்க்கரை நோய்க்காக பயன்படுத்துவதையும் நாம் வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆனால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு திறன் இருக்கிறதுனால தான் ஏலக்காயும் கருவாப்பட்டையும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஜீரண மண்டல நோய்கள்லையும் சர்க்கரை நோய்கள்லையும் பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னா மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தினால்தான் அது சாத்தியமானது. மணிப்பூரக சக்கரம்ங்கிறது இன்றைக்கு வெறும் சர்க்கரை நோய்க்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மனம் சார்ந்த, தன்னம்பிக்கை சார்ந்த, சுயமுயற்சியினால் வெற்றி பெறுவது சார்ந்த, ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக வெற்றியாளராக நாம் இருப்பது வரை நம்ம அனைத்துமே பலப்படுத்துவது எதுனா மணிப்பூரக சக்கரம். யாருக்கெல்லாம் மணிப்பூரக சக்கரம் சீராக இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றியாளராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய பத்து உணவுகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்த்தோம். இந்த பத்து விஷயங்களை தனித்தனியாக உணவில் சேர்த்து சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அல்லது இந்த பத்தை ஒன்றாக சேர்த்து அதை தனித்தனியாக அரைத்து எடுத்து சலித்து எடுக்கக்கூடிய சூரணத்தை ஒன்றாக சேர்த்து இதை ஒரு உற்சாகபானமாக சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்துக் கொண்டாலும் சரி, அல்லது நம்ம மருத்துவமனையை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய உணவு பொட்டலங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலும் சரி, மணிப்பூரக சக்கரம் பலமடைகிறத மிகப்பெரிய அளவில் நாம் உணர முடியும். மனதளவிலும் உடல் அளவிலும் அவை ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள் மாற்றப்படுவதையும் நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழ்க்கை வெற்றியாக மாறுவதற்கு இந்த கடவுளை பிரார்த்திக்கலாமா அல்லது கருங்காலி மாலை போடலாமான்னு யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய யாருமே நம்ம இன்றைக்கு மணிப்பூரக சக்கரம்ங்கிற சக்தி பீடம் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிறது. அந்த சக்தி பீடத்தை சக்தி அடைய வைத்தாலே நாம் வெற்றியாளராக மாற முடியுங்கிற ஒரு எண்ணமற்று இருப்பதுதான் இன்றைக்கு கவலைக்குரிய விஷயம். மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்த இந்த உணவுகளை தினசரி உங்களுடைய உணவுகளை சேர்க்க தயங்காதீர்கள், தவறாதீர்கள். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை பின்பற்றுங்க. இது சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல என் கூட அதை ஷேர் பண்ணிக்க முடியுமான்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதுனால நம்முடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் சமூகம் அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கும்படி இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness குருஜி. நன்றி, வணக்கம்.